இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் கடைசி கட்ட தேர்தல் கடந்த டிசம்பர் 30, 31ஆம் தேதி நடைபெற இருந்த தேர்தலுக்கு உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தடை விதித்திருந்தார்கள். அந்த தடையை விலக்க கோரி உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியிடம் அவங்ககிட்ட என்ன பண்ணிருக்காங்க, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலிருந்து வலைதளங்களில் வருவது போல பாத்தீங்கன்னா எஸ்டிகே ராஜன் அண்ணனுடைய அணியினர் அல்ல, ஒய்யான்குடியை சேர்ந்த ஆந்திராவின் வாரங்கலில் இருக்கின்ற திரு சாமுவேல் அவர்கள், அவருடைய அதிகாரப்பூர்வமான சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் திரு வினீத் சுப்பிரமணியம் அவர்கள் தான் என்ன பண்ணிருக்காங்க, தற்பொழுது சீஃப் ஜஸ்டிஸ்ட இந்த வழக்கை என்ன பண்ணும், விசாரணைக்கு எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த தீர்ப்பு வழங்கிய நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் என்ன பண்ணக்கூடாது, திரும்ப வந்து இதை விசாரிக்க கூடாது, புதிதாக ஒரு நீதிபதியை நியமனம் செய்ய வேண்டும் சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. அந்த வழக்கானது இன்னும் சற்று நேரத்தில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த சீஃப் ஜஸ்டிஸ் எதுக்காக இது கொடுக்காங்க அப்படின்னா, நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் கேட்டகரி, அதாவது இந்த நீதிபதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரேட்டிங் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மூன்றாவது நிலையில் இருக்காரு. அப்படி என்றால் அவர் விசாரித்த அந்த வழக்கை வந்து கையாளக்கூடிய ஒரு நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு மேல, அதாவது செகண்ட் கேட்டகரியில இருக்கிறவர் தான் இருக்கணும்னு சொல்லி சில விதிகள் இருக்கனால வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு மேல் உள்ள நீதிபதிகள் வந்து இந்த வெக்கேஷன் கோர்ட்ல யாரும் இல்லை. சோ அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும், இவருக்கு மேல் உள்ள ஒரு நீதிபதி வேணுங்கிறதுக்காக தான் பாத்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் கேட்டிருக்காங்க. வருகின்ற 5ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறதா, அந்த வழக்கை எந்த நீதிபதி விசாரிக்க போகிறார்கள் என்பது குறித்து இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு தெரியும். இந்த வினித் சுப்பிரமணியம் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா மதுரை கோர்ட்லயே வந்து வாதாடி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடந்த அந்த தேர்தலுக்கு அச்சாரமிட்டது, அனுமதி வாங்கி தந்தது அவர் தான். நாசரேத்திலிருந்து வழக்கறிஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எஸ்டி ராஜன் அவர்கள் சார்பாக வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா வினித் சுப்பிரமணியம் அவர்கள்ட்ட தான் கேட்டு தான் என்ன பண்றாங்க, செய்யறாங்க. அவங்க வந்து தனியாக செய்ய முடியல. அவர்கிட்ட என்ன பண்றாங்க, எங்களையும் சேர்த்து அப்பீல் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவர் வினித் சுப்பிரமணியம் தெளிவா சொல்லிட்டாரு, இல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா திரு சாமுவேல் அவருடைய சார்பாக தான் என்ன பண்றேன், வாதாடுறேன், அவங்க தான் எனக்கு ஃபீஸ் கொடுக்குறாங்க, அப்படி இருக்கும்போது நீங்க தனியாக தான் இருக்கணும்னு சொல்லி அவங்க அதை நிராகரித்த பொழுது அப்போ அந்த பேப்பரை எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னோன்னே என்ன பண்றாங்க, வினித் சுப்பிரமணியம் அவர்கள் என்ன பண்றாங்க, அந்த பேப்பரை மட்டும் வேணா தரேன்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவருக்கு உதவி செய்கிறாங்களே தவிர மற்றபடி இந்த வழக்கு தொடுத்திருப்பது இந்த கிரெடிட் ஆல் கோஸ் டு திரு சாமுவேல் ஒய்யாங்குடியை சேர்ந்தவர் அவர்கள் தான். அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேர்மையான ஆட்சி வர வேண்டும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி வர வேண்டும். அதனாலதான் நான் சொல்றேன், சிலர் வந்து பாத்தீங்கன்னா நான் நீதிபதிக்கு ஆதரவாக பேசுறதா சொன்னா கூட பாத்தீங்கன்னா நீதிபதியுடைய அதிகாரமா இருக்கட்டும், அட்மினிஸ்ட்ரேட்டிங் அந்த ஆட்சியா இருக்கட்டும், இங்க வந்து அதிக நாள் தொடரக்கூடாது என்பதில் நான் உறுதியாக தெளிவாக உள்ளேன். ஐயாக்கும் இதுல வந்து உடன்பாடு கிடையாது. ஐயாக்கும் பாத்தீங்கன்னா அந்த 31 தேர்தல் நடத்திருந்தா உடனே இமீடியட்டா என்ன பண்றாங்க, கிளம்புற மாதிரி தான் அவங்களும் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இது ஒரு அதிகபட்ச சுமையாக தான் தெரியுது. ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக இங்கு தேர்தல் கடைசி கட்ட தேர்தல் நடக்க வேண்டும்.
தூத்துக்குடி நாசிரியர் திருமண்டல மீட்பு இயக்கமும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கேண்டிடேட் போடும். எனவே ஒரு நல்ல நிர்வாகம் வருவதற்கு அனைவரும் என்ன பண்ணணும், நம்ம காத்திருக்கின்றோம். நீதிபதி ஐயா அவர்களும் எவ்வளவு விரைவாக இந்த தேர்தல் நடத்தி முடிக்க முடியுமோ நடத்தி விட்டு செல்வதற்கு தயாராக உள்ளாங்க. நீதிபதி ஐயா அவர்கள் பத்தி இவங்களுக்கு தெரியல. அதாவது அந்த கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் சொல்லுவாங்க. அது போல பாத்தீங்கன்னா ஐயாவுடைய மரியாதை, ஐயாவுடைய மேன்மை என்னங்கிறது பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுக்கும் ஏன் இந்தியாவுக்கே தெரியும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்று நடைபெறுகின்ற ஒரு விழாவில், முக்கியமான விழா, இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக CP Radhakrishnan அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடக்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அழைக்கப்பட்ட ஜட்ஜிஸ், முன்னாள் ஜட்ஜிஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா 2 பேர் தான் அழைக்கப்பட்டிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஒருவர். அந்த அளவுக்கு ஒரு மதிப்புமிக்க ஒரு மனிதர் தான் ஐயா ஜோதிமணி அவர்கள். இங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உயர்வே அறியாதவர்கள் பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வாய் வந்ததெல்லாம் பேசுறாங்க. எனவே ஐயா எப்பொழுதும் உயர்வாக தான் இருப்பாங்க. அந்த நல்ல இடத்துல தான் இங்க என்ன பண்றாங்க, எலெக்ஷன் நடத்துறதுக்கு வந்திருக்காங்க. ஐயா வந்து இந்த இடத்து எலெக்ஷன் நடத்தாம விட்டுட்டு போயிட்டாங்கன்னா இங்க என்ன பண்ணது சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, நாய் கூட தேடாது சொல்லுவாங்க. ஒரு ஜட்ஜிஸும் வரமாட்டாங்க. சினாடு வந்து என்ன பண்ணும், தன்னுடைய கரங்களை நீட்டி இந்த தூத்துக்குடி நாசிரியர் திருமணத்தை சின்னாபின்னமாக்கிவிடும். அதை தடுத்து கொண்டிருப்பவர் தான் பாத்தீங்கன்னா ஜோதிமணி ஐயா அவர்கள். மீண்டுமாக சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொன்னு சொல்றேன், இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா நீதிக்கும் அநீதிக்குமான இடையான தேர்தல். நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன், அந்த பாத்திரங்களை குறித்து பேசியிருந்தேன். நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணீங்க. குறிப்பாக திருமண்டல மீட்பு இயக்கம் தற்பொழுது தனியாக களம் காணுவது ஏராளமான உள்ளங்களை கொள்ளையடித்திருக்கிறது. ஏராளமானவர் அப்ரிஷியேட் பண்றீங்க. நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. எனவே தொடர்ந்து நாம் பயணிப்போம், தனியாகவே பயணிப்போம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு முதல்ல வந்து ஒரு வார்த்தை அதுதான், அதாவது பழைய துருத்தில வந்து புதிய ரசத்தை ஊத்த முடியாது. நான் இதை சொன்னேன். ஆனாலும் பாத்தீங்கன்னா யார் எப்படிப்பட்டவர்கள் என்று என்ன பண்ண நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம இருக்காரு ஆண்டவர் அனுமதித்திருக்கார். இப்பொழுது தெரிந்து கொண்டோம். எனவே இரண்டு அணியிலும் பாத்தீங்கன்னா நம்ம தலைவர்களை விட்டு விடுவோம். இந்த சைடுல பாத்தீங்கன்னா ஸ்ரீ ராஜன் அவர்கள் நல்லவராக இருந்தாலும் இந்த இரண்டாம் கட்டத்துல இருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் டேஞ்சரஸ். அதனால வந்து அவர் கூட பயணம் பண்ண முடியாது. அங்கேயும் பாத்தீங்கன்னா திரு கிப்சன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல பெரிய குற்றச்சாட்டு இல்லைனாலும் அடுத்த நிலையில் இருப்பவர் வந்து பாத்தீங்கன்னா திரு பிரேம்குமார் ராஜா சிங் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி மனிதராக தன்னாட்சி செய்த ஒரு மனிதராக இருந்தனால்தான் பாத்தீங்கன்னா அந்த அணியினர் என்ன பண்ணாங்க, தகுதி இழந்து போனார்கள். எனவே நீங்கள் இரண்டு அணியில் இருக்கவங்களும் என்ன பண்ணணும், நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க யாரும் நாட்டாம கிடையாது, இவருடைய சொந்த சொத்து கிடையாது, இவருடைய நிறுவனம் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசிரியர் திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்குமானது. வெளிநாட்டில் இருந்த மிஷினரிகள் தியாகத்தோடு உருவாக்கியது, இதுல அனைவருக்கும் பங்கு உண்டு. எனவே இந்த ரெண்டு அணியில டிராவல் பண்ற நீங்க கண்டிப்பாக தனியாக வரணும். இதுல வந்து எந்த விதமான குற்றமும் கிடையாது, இதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. அவங்களுக்கு சப்பரம் தொங்குறதுக்கு உங்களுக்கு என்ன, நீங்க என்ன ஆண்டாள் அடிமைகளா? நீங்க வந்து கஷ்டப்பட்டு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, உங்களை முன்னிறுத்தி நீங்க டிசி மெம்பரா ஜெயித்திருக்கீங்க. இதுல வந்து அவங்களுடைய பார்ட் ஒண்ணு கூட கிடையாது. இந்த திருப்ப குறிப்பாக வந்து DSF கேண்டிடேட்னு போட்டவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல பாதாளத்துல என்ன பண்றீங்க, தோத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது சில எல்லா இடங்களையும் பாத்தீங்கன்னா நாங்க ST Rajan அணின்னு சொல்லி யாரும் போட்டி போடல. உங்களுடைய திருச்சபைக்கு உங்களுடைய சேகரத்திற்கு என்ன தேவை என்பதை அறிஞ்சு என்ன பண்ணிருக்கீங்க, நீங்க வந்து ஓட்டு கேட்டீங்க, உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. எனவே திருமணத்துல மேல ஆட்சி செய்யறது யாருங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். இவர்கள் வந்து நிலைமைக்காரர்கள், மற்ற எல்லாம் இவர்களுக்கு அடிமைகள் போன்ற ஒரு நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் என்ன நிலைப்பாடு இருக்கின்றோம். குறிப்பாக இதுல சில தெரிந்த நபர்களை நான் இங்க வந்து பாத்தீங்கன்னா வரிசைப்படுத்துகின்றேன். பண்டாரன் செட்டிவிலையில வந்து பாத்தீங்கன்னா போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற திரு எடிசன் அவர்கள், அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா முதலாவதாக நான் இந்த மாற்று அணிக்கான தேடிய நபர். அவர் தான் அண்ணன் தான் வந்தாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லே கேண்டிடேட்டுக்குரிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்குது. ஆனா பாத்தீங்கன்னா திடீர்னு போய் பாக்குறேன், ஒரு அணியில என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு இடத்துல ஒரு சேர்ல மூலையில உட்கார்ந்துருக்காங்க. பார்க்கும்போதே மனசு கஷ்டமா இருந்துச்சு. அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்கணும், துணிந்து வந்திருக்கணும். அது போல பாத்தீங்கன்னா சாயர்புரத்தை சேர்ந்த அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திரன் அவர்கள் மோர் எக்ஸ்பீரியன்ஸ், கிட்டத்தட்ட 15 வருஷமா என்ன பண்றாங்க, இந்த திருமண்டல தேர்தலில் பயணிச்சாங்க. ஏராளமான தியாகங்களை பண்ணிருக்காங்க, ஏராளமான வழிகள் அவர்களுக்கு இருக்கு. சோ அப்ப திரும்ப என்ன பண்ணிட்டு இருக்கு, அங்க போய் சேர வேண்டியிருக்கு. அப்போ என்ன பண்ணிருக்கணும், இந்த மூன்றாவது அணிங்கிற நிலைப்பாடு எடுத்து வந்திருக்கணும். அது மட்டும் இல்ல, ஸ்ரீ ராஜன் அண்ணனுடைய குரூப்லயும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க இருக்காங்க. தூத்துக்குடியை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா நம்ம ஹென்றி அண்ணன் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா போலீஸ் கேஸ் அடிப்படின்னு போட்டு எல்லா வலைதளங்களும் அண்ணன் தான் நிற்பாங்க. அடிப்படி சென்டர்னா அவங்க தான் நிற்பாங்க. ஆனா இந்த இரண்டாம் நபர் பாருங்க, எதுலயுமே உள்ள வர மாட்டாரு. அவங்க என்ன பண்றது, ஏவி ஏவி விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அடிப்படி சண்டை போட்டுட்டு போலீஸ் கேஸ் வாங்கி அசிங்கப்பட்டுட்டு மீடியால என்ன பண்ணுவாங்க, கேவலப்பட்டு கிடப்பாங்க. ஆனா பாருங்க, இப்ப பாருங்க, ஜெயித்த உடனே அவங்க முன்னால வந்தாச்சு. இவங்களே என்ன பண்ணல, இருந்த இடத்தையே காணும். அது போல திரு சந்திர என்று அழைக்கப்படுகின்ற டேவிட் வசந்தகுமார் சார் அவர்லாம் பாத்தீங்கன்னா நேர்மையான மனிதர். ஒரு காலத்திலையும் ஒருவேளை இவர்கள் ஆட்சி அமைத்தாலும் அவர்கள் செய்யற தவறுக்கு ஒத்து போக மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, உள்ள இருந்து சண்டை போட்டு என்ன பண்ணுவாங்க, வெளியே வருவாங்க. அதை அந்த ரெண்டாம் நம்பர் விரும்புறாங்க. சோ எனவே நீங்களாம் திறந்த மனதோடு முடிவெடுக்க வேண்டும். அதுபோல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அருள், ஐடியல் அருள் அவர்லாம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு பைசா கூட எடுத்திருக்க மாட்டாங்க. அவர்கள் நேர்மையான மனிதர்கள். அவருடைய தந்தையாரும் அப்படிதான். இத்தனை வருடங்களாக என்ன பண்றாங்க, திருமண்டல அரசியல் இருக்காங்க. இவர்கள் என்ன செஞ்சாங்க? அண்ணன் ராஜன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் மரியாதைக்குரிய மனிதர் தான். ஆனா அவர் செயல்பாடு ஒண்ணுமே இருக்காத. இந்த இரண்டாம் அவர் உள்ள வந்துட்டார் இல்லையா, கண்டிப்பா என்ன பண்ண செயல்பட மாட்டாங்க. அது போல பாத்தீங்கன்னா நான் மதிக்கின்ற திரு டாக்டர் தம்பிராஜ் அவர்கள், அவர்களெல்லாம் பாத்தீங்கன்னா உள்ளதே உள்ளதாக சொல்கிற ஒரு மனிதர். அவர்களெல்லாம் நிச்சயமாக நான் சொல்றேன், இந்த அணியோடு, அதாவது வெற்றி பெற்றதாக நினைத்துக் கொண்டிருக்க எஸ்.டி. ராஜன் அண்ணனுடைய அணியோடு பயணம் செய்ய முடியாது. அவங்களை தேர்ந்தெடுத்து வைத்து விட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கஷ்டப்படுறது எல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை. எனவே திடமாக ஒரு முடிவெடுங்கள். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க தூத்துக்குடியிலே பாத்தீங்கன்னா கூட பாத்தீங்கன்னா விஜய் சீலன் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களாம் அந்த அவங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுற நபர்கள். அவர்கள் மேல மக்கள் மிகப்பெரிய ஒரு மரியாதை வச்சிருக்காங்க. எனவே நீங்களும் தலைவர்கள் தான். இவர்கள் வந்து இரண்டு குடும்பம் மட்டும் தான் திரும்ப திரும்ப ஆட்சி பண்ண வேண்டும் என்று என்ன பண்ணி நான் அதிகாரம் எளிதாக கொடுத்திருக்கேன் உங்களுக்கு. யோசிங்க நீங்க, அவர்களுக்கு என்ன அப்படி ஒரு அனுபவம் இருக்குது? அப்படி பார்க்க போனா எஸ்.டி. ராஜன் கிட்டத்தட்ட 3 திருப்ப இருந்தாச்சு, 9 வருஷம் ஆட்சி இருந்தாச்சு. புதியவர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டும். அதே போல தற்போது வந்தவர் தான் பாத்தீங்கன்னா கிப்சன் அவர்கள், மிகவும் இளையவர். அவருக்கு என்ன பண்ணீங்க நீங்க? ஆட்சியை கொடுத்து உட்கார வச்சீங்க. ஆனால் அவரால் ஏதாவது செய்ய முடிஞ்சதா? ஒண்ணும் செய்ய முடியல. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அப்பாவியான மனிதர், அவருக்கு எதுவும் தெரியாது, ஒரு முடிவெடுக்கிற அதிகாரம் எதுவும் கிடையாது. அது போல இவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் நீங்க சொல்லுங்க, தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா இவர் தான் கரஸ்பாண்ட் வருவாரு.
நாசிரியத்துல அவர் தான் இருப்பாரு. அவரை தாண்டி நீங்க வர முடியுமா? யோசிங்க கொஞ்சம். அப்ப இவர்களுக்கு எழுதியா கொடுத்திருக்கு, குறிப்பிட்ட பதவிகள்ல குறிப்பிட்ட இந்த நபர்கள் தான் இருப்பாங்கன்னு சொல்லி இப்பவுமே பிக்ஸ் ஆயிடுச்சு. 450 டிசி இருக்கான்னு சொல்றாங்க. இதுல பதவிகளை அனுபவிக்க போறவர்கள் வெறும் சொற்பம் ஒரு 40 பேர் தான் அனுபவிக்க போறாங்க. மற்றெல்லாம் நம்ம பண்றீங்க, இங்க வந்து வேடிக்கை தான் பார்க்க போறீங்க. அன்னைக்கு கூட நான் கேட்கிறேன், எங்க ஊர்ல வந்து ராஜேஷ்னு ஒரு தம்பி இருக்காப்ல, அவர்கிட்ட கேட்கிறேன், மேல என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்றாரு. அது போல சிஎ நகர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்வன் ஒரு நம்ம நண்பர், அவரும் சொல்றாரு, எங்க நாங்க உள்ள லோக்கல் தான் பாக்குறோம், நாங்க மேல என்ன நடக்குன்னே தெரியாது. இதுதான் வந்து அவங்களுடைய பலம். சோ எனவே தயவு செய்து இதுல இருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் என்றால், இது மக்கள் இயக்கம், திருமண்டல மீட்பு இயக்கம் பாத்தீங்கன்னா இங்க யாரும் நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா தலைவர் செயலாளர்லாம் இருந்தாலும் பாத்தீங்கன்னா நமது தலைவர் இயேசுவானவர். அதுபோல மீடியால குறிப்பாக நான் இங்கு ஒரு நபரை குறிப்பிட விரும்புகிறேன், திரு காட்பிரே நோபல் அவர்கள். அவள் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்குள்ள அவர்கள் தனிப்பட்ட விதையில வந்து பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பொது கருத்துன்னு வரும்போது நாங்கள் அவரை உடன்படுகிறோம். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துல 2 பேரும் வரக்கூடாது, இந்த 2 பேரையும் மாறி மாறி அடிச்சதே அவங்க தான். நீங்க நினைப்பீங்க இவங்க 2 பேரும் பண்றாங்க எலியும் பூனையுமா இருப்பாங்கன்னு சொல்லி. சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா அவங்க இப்ப பேசுற பாயிண்ட் தான் எடுத்து நான் பேசுவேன், சில இடங்கள் நான் பேசுற பாயிண்ட் அவங்க எடுத்து பேசுவாங்க. ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து முரண்பாடு இருக்கு இல்லைன்னு சொல்ல, ஆனா கருத்துன்னு வரும்போது நாங்க என்ன பண்ணுவோம், ஒற்றுமையாக இருக்கணும், இந்த 2 பேரும் வரக்கூடாதுன்னு சொல்லி. சோ எனவே இப்ப நான் அந்த வலைதளம் மூலமா சொல்றேன், ஐயா நீங்களாம் என்ன பண்ணணும், குரல் கொடுக்கணும். இப்ப நான் எப்படி நான் இப்போ சொல்றேன், நான் எந்த பதவிக்கும் வரப்போறது இல்லை, இவர்கள் 2 பேரும் அகற்ற வேண்டும் என்று இருக்கணும். அது போல என்ன பண்ணும், காட்ஃப்ரே நோபல் அவர்களும் அவருடைய சகல படையும் அப்படிதான் இருக்காங்க. ஆனால் மோகன் சிலாசஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஊழியக்காரர், அவர்கள் இல்லாத பணம் கிடையாது, இல்லாத பெயர் கிடையாது, எவ்வளவோ உயரங்களை தொட்டு விட்டவர். அவரும் நினைக்கிறாங்க இதை மாற்ற வேண்டும் நினைக்கிறாங்க, இந்த 2 பேரையும் என்ன பண்ணும் மாற்ற வேண்டும் நினைக்கிறாங்க. எனவே ஊடக வாயிலாக கார்பரேட் நோய் அப்ரூவல் எல்லாம் என்ன பண்ணும், இங்க நிற்கின்றது மூணாவது நிற்கின்ற மனிதர்களுக்கு, இவர்களை தாண்டி நிற்கின்றவர்கள் மூணாவது கூட கூடாது, முதியவரான நபர்களுக்கு என்ன பண்ணும், ஆதரவு கொடுக்க வேண்டும். புதிய நபர்கள் வந்தால்தான் இந்த லே செக்ரட்டரியா இருக்கட்டும், அதுபோல ட்ரெஷரரா இருக்கட்டும், அது போல அனைத்து கரஸ்பாண்டன்ஸும் எவ்வளவு செயல் திட்டங்கள் வச்சிருக்கோம், ஒன்று கூட நிறைவேறாது. எனவே தான் தொடர்ந்து சொல்கிறேன், தயவு செய்து மாற்றத்துக்காக அனைவரும் முன்வாருங்கள். 2 அணியில் இருக்கின்ற இங்க 2 அங்க 2 அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க 2 பேரும் விட்டு நீங்க பாருங்க, மற்ற எல்லாரும் என்ன பண்ணுவீங்க, ஒன்றா என்ன பண்ணலாம் இருக்கலாம். எல்லா ஊர்கள்லயும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 பட்டு கிடைக்கிறீர்கள், ஒன்னாயிரலாம். தயவு செய்து இதுதான் நல்ல தருணம். எனவே நான் மீண்டும் அன்போடு வலியுறுத்தி கொள்வதுதான், நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் நமது தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்தில் எந்த அநியாயம் செய்யவில்லை. அவர் தன்னுடைய சுயத்தையும் தன்னுடைய நலத்தையும் விட்டு விட்டு தான் இங்க இருக்காங்க. சொல்லு, அது தேர்தல் நடத்துறதுல நிறைய கான்ட்ரவர்சி இருந்தாலும் நடத்தியாச்சு. இனிமே நடந்த தேர்தலை முற்றிலுமாக நீக்க சொல்வது மகா தவறு. அது DSF அவங்க செஞ்சது பாத்தீங்கன்னா மகா தவறு. அவங்க கடைசி கட்டத்துல இந்த 30 31க்கு வேணா ஸ்டே வாங்கினா கூட நம்ம நல்லதுன்னு சொல்லலாம். நேற்று கூட எங்க வலைதளத்துல நம்ம தான் எங்களுடைய மீட்பு இயக்கத்தின் சகோதரி போட்டிருந்தாங்க, வாழ்க்கையில DSF group முக்கியமா நம்ம கால்வல் காலனி ஜாலி பண்ண ஒரே உருப்படியான விஷயம் தான் சொன்னாங்க. அதை கூட நம்ம எல்லாம் நகைச்சுவையா எடுத்துக்கலாம். ஆனா ஒட்டுமொத்த தேர்தலுக்கு தடை கேட்பது பெருத்த அநியாயம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு டிசி மெம்பர்ஸ் அவங்க எவ்வளவோ செலவு பண்ணி எவ்வளவோ நேரத்தை விரயம் செய்து வந்திருக்காங்க. ஒட்டுமொத்த தேர்தலுக்கு என்ன பண்ணக்கூடாது, தடை விதிக்க கூடாதுங்கிறதுல நீதிபதி தெளிவா இருக்காங்க. நீதிபதி அவ்வளவு எஃபர்ட் எடுத்திருக்காங்க, அவர் டீம் அவ்வளவு எஃபர்ட் எடுத்திருக்கு. எனவே கடைசி கட்ட தேர்தலை நடத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நீதிபதி அவர்களுக்கு நம் துணையா நிற்க வேண்டும். நிச்சயமாக இந்த இரண்டு நபர்களை தவிர்த்து விட்டு, இரண்டு நபர்கள் தாங்க, இரண்டு குடும்பம் தான், ஓப்பனா சொல்றேன் நான். மற்ற எல்லாரும் நீங்க ஒண்ணு சேருங்க. கண்டிப்பாக கர்த்தர் மாபெரும் வெற்றியை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல ஒரு நல்ல நிர்வாகத்தை கொண்டு வருவார். இந்த ஆயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஏராளமான வேறுபாடு இருக்கு. இரண்டு அணியை தான் பிரிஞ்சு கிடக்காங்க. நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா அவர்களும் ஒண்ணா வந்துருவாங்க. ஒரு நல்ல பேராயரை தேர்ந்தெடுக்கலாம். அதற்கான வழிவாசல்களை நிச்சயமாக கர்த்தர் திறப்பார். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.